ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினான்கு சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் பதினைந்து. தேவான் ரிஷீன் நிருபூதானி பித்ரூன் ஆத்மானம் அன்வகம் ஸ்வவ்ருத்யா கத வித்தேன யஜேத புருஷம் பிருதக். One by one meaning. தேவான் தேவர்களையும், ரிஷின் சிறந்த முனிவர்களையும், நுரு மனித சமுதாயத்தையும், பூதானி பொதுவாக ஜீவராசிகளையும், பித்ரூன் முன்னோர்களையும், ஆத்மானம் தன்னையும் அல்லது பரமாத்மாவையும், அன்வகம் ஒவ்வொரு நாளும், ஸ்வவிருத்தியா தன் ஜீவனோபாய முறையினால், ஆகத வித்தேன தானாக வரும் செல்வத்தினால், யஜேத ஒருவன் வழிபட வேண்டும், புருஷம் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் உள்ள பகவானை, பிருதக் தனித்தனியாக. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவரின் இதயத்திலும் வீற்றிருக்கும் பரமபுருஷரை ஒருவன் வழிபட வேண்டும். இதன் அடிப்படையில் தேவர்களையும் சாதுக்களையும் சாதாரண மனிதர்களையும் ஜீவராசிகளையும் முன்னோர்களையும் தன்னையும் ஒருவன் தனித்தனியாக வழிபட வேண்டும். இவ்விதமாக ஒவ்வொருவருடைய இதயத்திலுள்ள பரமபுருஷ பகவானை ஒருவனால் வழிபட முடியும். பதம் பதினாறு. யர்ஹ ஆத்மனோ அதிகாராத்யா சர்வா ஸ்யூர்யக்ஞ சம்பத வைதானிகேன விதினா அக்னிஹோத்ரோ ஆதினா யஜேத். One by one meaning. யர்ஹி எப்பொழுது, ஆத்மன தன்னுடைய, அதிகாராத்யா அதிகாரத்தில் அதிகாரத்திற்கு உட்பட்டுள்ள பொருட்கள், சர்வா எல்லாம், சியு ஆகிறது, யக்ஞ சம்பதா யாகம் செய்வதற்குரிய பொருட்கள் அல்லது பகவான் கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதற்குரிய பொருட்கள், வைதானிகேன யாகம் செய்வதற்கு வழிகாட்டும் அதிகாரப்பூர்வமான இலக்கியங்கள், விதினா கட்டுப்பாட்டு விதிகளுக்கேற்ப, அக்னிஹோத்ராதினா அக்னியில் நிவேதனம் செய்தல் போன்றவைகளால், யஜேத் பரமபுருஷரை ஒருவன் வழிபட வேண்டும். டிரான்ஸ்லேஷன். ஒருவன் செல்வ வளத்தையும் அறிவு வளத்தையும் முழுமையாக பெற்று அவற்றை கொண்டு யக்ஞம் செய்யக்கூடிய அல்லது பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை திருப்திப்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கும் பொழுது அவன் சாஸ்திர விதிகளுக்கு ஏற்ப யாகங்களை செய்து அக்னியில் நைவேத்தியம் செய்ய வேண்டும். இவ்விதமாக பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை ஒருவன் வழிபட வேண்டும்.
ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினான்கு சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் பதினைந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாத பிரபுபாதாவின் விளக்க உரை முடிவடைந்தது. பதம் பதம் பதினாறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.